மும்பை மன்மாட் பஞ்ச்வடி விரைவு ரயிலில் நாட்டிலேயே முதன்முறையாக ஏடிஎம் வசதி. பயணிகள் மகிழ்ச்சி. இந்திய ரயில்வே பயணிகளுக்கான வசதிகளை மேம்படுத்துவதிலும் கட்டணமில்லா வருவாயை அதிகரிப்பதிலும் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புசாவல் ரயில்வே மண்டலம் மற்றும் பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா இணைந்து ஒரு புதிய முயற்சியை மேற்கொண்டுள்ளது. மும்பை மன்மாட் இடையே இயக்கப்படும் புகழ்பெற்ற பஞ்ச்வடி விரைவு ரயிலின் குளிர்சாதன பெட்டி ஒன்றில் நாட்டிலேயே முதன்முறையாக தானியங்கி பணம் வழங்கும் இயந்திரம் ஏடிஎம் நிறுவப்பட்டுள்ளது. இந்த ஏடிஎம் அனைத்து ரயில் பயணிகளும் பயன்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. இதன் மூலம் பணம் எடுப்பதுடன் காசோலை மற்றும் கணக்கு விவர அறிக்கைகளுக்காகவும் விண்ணப்பிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. ரயில் நிலையங்களில் மட்டுமே இதுவரை ஏடிஎம் வசதியை பார்த்திருந்த பயணிகள் தற்போது ஓடும் ரயிலிலேயே பணம் எடுக்கும் வசதி கிடைத்திருப்பதால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த சோதனை முயற்சி வெற்றிகரமாக இருப்பதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பயணிகளின் வரவேற்பை பொறுத்து இந்த ஏடிஎம் வசதி மற்ற ரயில்களிலும் விரிவுபடுத்தப்படும் என்று இந்திய ரயில்வே அதிகாரிகள் கூறியுள்ளனர். இருப்பினும் ஏசி பெட்டியில் ஏடிஎம் நிறுவப்பட்டுள்ளதால் பணம் எடுக்க வருபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்தால் அப்பெட்டியில் நெரிசல் உண்டாக வாய்ப்புள்ளதாக சில பயணிகள் கருத்து தெரிவித்துள்ளனர்.